வேலைக்காக நாம் வெளியூர் போயிருந்தால் இப்போ அனுகூலத்தை பெறலாம். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறேன்னா இவங்களுக்கு நல்ல தேவைகள் உண்டு. மருந்து சார்ந்து விற்பனை பண்ணுறவங்களுக்கு இது நல்ல அனுகூலம். உணவு பண்பண்டம் என்று சொல்கிற மாதிரி மளிகை கடை இதை மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உள்ள மூலதனத்தை ஏற்படுத்தும். அதிகப்படியாக இன்னொரு பிரான்ச் திறக்கலாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் உருவாகும். இல்லை கடையை டெவலப்மெண்ட் பண்ணலாம், நல்ல நிறைய சாமான்லாம் வாங்கி போடலாம், நல்ல விஷயங்களை நாம் விற்பனை பண்ணலாம் அப்படின்ற எண்ணங்களும் கொடுக்கும். சந்திரன் என்று சொன்னாலே ரசம், ரசனம், ரசாயனம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த ரசாயனத்தை குறிக்கும். ரசாயனத்தை நாம் உற்பத்தி செய்கிற மாதிரி மருத்துவம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு கூடுதல் அனுகூலத்தை தருகின்ற அமைப்பாகும். அதுபோல் மருந்து சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நாம் எடுத்துக்கிற மருந்தாலேயோ உணவாலேயோ நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னா அந்த அடிவயிறு சம்பந்த பிரச்சனை இப்பொழுது தீர்க்கத்துக்கான அமைப்பு மருந்து நம்மளுக்கு கிடைக்கும். எவ்வளோ மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த அடிவயிறு பிரச்சனை ஒன்றும் தீர மாட்டேங்குது, அது என்றைக்கு தான் தீருமே தெரியல, செரிமான தன்மை வரமாட்டேங்குது, கேஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளியே வருவீங்க. எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சகராசி நேயர்களே, விருச்சக ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? இது வரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து கடகத்துக்கு வரார். நம்ம ராசிக்கு 7ஆம் அதிபதி அவரே தான், 12ஆம் அதிபதி விரையாதிபதியும் வரார். வெற்றி ஸ்தானாதிபதியும் அவரே. அயல்நாடு என்று சொல்கிற மாதிரி வெளியூர் நடப்பு, 8 ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி உறவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய அமைப்பாக இருக்கார். மேஷத்துக்கு 7ஆம் அதிபதி, விருச்சகத்துக்கு 7ஆம் அதிபதி, செவ்வாய்க்கு 7ஆம் அதிபதி யாரானா நம்ம சுக்கிர பகவான் தான். செவ்வாய் ராசிக்கு அமைப்பு உடையவர்கள். அப்போது நமக்கு யோகம் தருகின்ற அமைப்பு யாரானா சுக்கிர பகவான். வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல மேன்மையை தருகின்ற அமைப்பாக மாறும். சந்திரன் என்று சொன்னாலே இதயம், இதயம் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது விலகும். இந்த 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதால இதயம் சார்ந்த பிரச்சனை என்பது தாக்கம் கொடுத்துருக்கும் நிறைய பேருக்கெல்லாம். இப்போ அந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலேருந்து அவங்க விடுபட்டு வெளியே வந்துருவாங்க. தொந்தரவான விஷயத்தில் தாக்கத்தில் சரியாயிடுச்சுங்க, ஏதோ சரியாயிடுச்சு, மாத்திரை மருந்து சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தாக்கம் என்பது நம்ம மனசில் இருக்கும். 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் விரையாதிபதி அவரே தான். அப்போனா நம் வாழ்க்கை தரத்தில் நிறந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய காலங்கள். 9ஆம் இடத்துக்கு வந்தாலே இழந்த பிரச்சனையை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை. அப்போது பிரச்சனை தருகின்ற விஷயத்திலேருந்து நாம் வெளி வந்துட்டோம். நாமளாகட்டும் கணவராகட்டும், விருச்சிகராசிகார் ஆணானா இருக்கட்டும் பெண்ணானா இருக்கட்டும், அவங்க சார்ந்த விஷயத்தில் இருந்தாலே சங்கடங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதிலிருந்து இவங்க விடுபட்டு வெளியே வந்துட்டாங்க. தொந்தரவான விஷயத்திலிருந்து வெளிவரத்துக்கான அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி இவங்களுக்கு மேன்மையை தரும். முக்கியமாக இந்த பிரச்சனை தருகின்ற விஷயங்களை, வேலை அமைப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகட்டும், வேலையில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய பிரச்சனைகளாகட்டும், இப்போலாம் இதுமாதிரி தொந்தரவான விஷயத்தில் இருந்தாங்கல்ல, இனி ஆட்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். போன மாதம் ஃபுல்லாக நம்மளுக்கு வேலையாட்களே வந்திருக்க மாட்டாங்க. வேலை சார்ந்த விஷயத்தில் நாமளே கடினமாக பிழிஞ்சிருக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டிருக்கும். மன அழுத்தங்கள் இருந்திருக்கும். தேவையில்லாத விஷயத்தை நாம் விட்டு இப்போ விலகிடுவோம். நன்மையும் நடைபெறும், செல்வங்களும் சேரும். இந்த ஒளி பிரிந்து இருக்கக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், சூரியன், இந்த இடத்துல கிரகங்கள் உச்சம் பெறுகின்றன. அது யாரானா சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போது சுக்கிர பகவான் அசுரகுரு, இது தேவகுரு. சொல்லி சார்ந்த விஷயம் 9ஆம் இடம் நம்மளுக்கு ஆலயம், ஆலயம் சார்ந்த தெய்வ வழிபாடு, இதெல்லாம் நம்மளுக்கு மேன்மையை தருகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அவங்களுடைய அருளும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இப்போ உடனுக்குடனே நம்மளுக்கு அனுகூலத்தை தருகின்ற அமைப்பை பெருகி வரும். சந்திரன் என்று சொன்னாலே குளுமை. நம்மளுக்கு 9ஆம் அதிபதி பாக்யாதிபதியாக வரார் அவர். அப்போது திரிகோணாதிபதியாக வருதா வரார். அந்த இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தாலே மேன்மையை தருகின்ற அமைப்பு முதல்ல கிடைக்கும். மன அழுத்தங்கள் முதல்ல குறையும். இறை வழிபாடு அதிகரிக்கும். லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான பாக்கியம் இப்பொழுது கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயங்கள் சந்திரன் என்று சொன்னாலே தாயாரை குறிக்கும். தாயார் என்று சொன்னால் லக்ஷ்மி, மகாலட்சுமி, மகாலட்சுமி குறிக்கக்கூடிய நாட்களாகவும் அங்கே சந்திரன் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருந்தாலே லக்ஷ்மி கடாட்சத்தை பெறுகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மூலதனத்தை தரும். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருக்குன்னா இந்த 8ஆம் இடத்துல குரு வருகின்ற காலங்களில் விருச்சிக ராசிக்காரங்கள் ஏற்கனவே அதிகப்படியான தாக்கம் எல்லாம் கொடுத்துருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதற்கேற்றாறு போல் ஓரளவுக்கு வருமானத்தையும் தந்து மீட்டெடுக்கும். எல்லாருக்கும் 7லே குரு இருக்காது, எல்லாருக்கும் 2ல குரு இருக்காது. ஒவ்வொரு ஆண்டுக்கும் மாறுகின்ற அமைப்பு தான். இதையும் நாம் கடந்து தான் வரணும். பரிகாரம் பரிகாரம்னா பரிகாரத்துக்கு தான் போயிடணும். ஒவ்வொரு நாளும் பரிகாரம் தான். மனிதன் கடந்து வருவதே பெரிய பரிகாரம். இல்லை, இறை வழிபாடே பெரிய பரிகாரம். இறைவனுடைய நாமத்தை சொல்வதே, லக்ஷ்மி நரசிம்மருடைய நாமத்தை எடுத்துக்கிட்டோம், முருகருடைய வழிபாடை எடுத்துக்கொள்வதும் பெரிய பரிகாரம். விருச்சிகராசிக்காரங்களுக்கு பெரிய வழிபாடு அபிராமி அந்தாதி பாடி வர. சந்திரன் வீட்டில் லக்ஷ்மி இருந்தாலே அபிராமி அந்தாதி பாடி வர நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களிலிருந்து நாம் விடுபடுவோம். தவறான பாதைகள் எவ்வாறு இருக்குதோ அதிலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வந்துடுவோம். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு கோபதாபமெல்லாம் இருந்திருக்கும். தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நம்மளை தேவையில்லாத அனுகூலத்தை கொடுத்துருங்க. அதாவது சந்தேகப்படுகின்ற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதனா இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளியே வருவீங்க.
1 by 1 1 by இதெல்லாம் நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கங்கள். அதை நாம் வாங்கிட்டு நாம் பிரதிபலிக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்திலையும் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எவ்வாறு இருக்குது, நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரார் என்று சொல்கிறோம் இல்லை, அதே போல் நம்ம வாழ்க்கை தரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் நாம் செய்கின்ற வேலையில் தான் வருது. நாம் நல்ல உணவுகளை உட்கொண்டால் அதுக்கு நல்ல செரிமானத்தன்மையோடு நம்ம எந்த தொந்தரவும் இல்லாமல் வெளியே வரும். நாம் தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளும் பொழுது அது நம் ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய உடல் உபாதை கொடுக்குது, தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணுது, மனிதனுக்கு அழுத்தத்தை கொடுக்குது. அப்போது உணவு சார்ந்த விஷயம், சந்திரன் என்று சொன்னாலே உணவு, நீர் எல்லாமே, மருத்துவம், மருத்துவ சார்ந்த விஷயங்கள் அது எல்லாம் இப்பொழுது மேன்மையை தரப்போகிறது. நாம் வெளியூர் சென்று இந்த மருத்துவத்தை எடுத்துக்கிறது, வெளியூர் சென்று பிரச்சனையை தீர்த்து கொள்வது, உடல் உபாதையை தீர்த்து கொள்வது, இதை மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொள்வதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல மேன்மையை தருகின்ற அமைப்பாக இந்த விருச்சக ராசிகாரங்களுக்கு இது ஒரு பெரிய மேன்மை என்று கூட சொல்லுவோம். சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து கடகத்தில் அமரும் பொழுதெல்லாம் இவங்களுக்கு மேன்மையை தருகின்ற அமைப்பாக அமைப்போது. ஏன்னா திரிகோணத்தில் அமர்ந்திருந்தாலே உடல் நலம் முதல்ல பெறுங்க. உடம்புல இருந்த பிரச்சனை முதல்ல ஓரளவுக்கு விலகி வெளியே வரும். தொந்தரவான விஷயத்தில் இருந்து கொஞ்சம் விடுபட்டு நாம் வெளியே வந்து நிற்போம். தொந்தரவான வருமானத்தில் இருந்தால் அந்த வருமானம் இப்பொழுது ஊக்குவிக்கின்ற அமைப்பாக மாறும். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரிசமமாக இருக்கும். வேலைக்காக நாம் வெளியூர் போயிருந்தால் இப்போ அனுகூலத்தை பெறலாம். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறேன்னா இவங்களுக்கு நல்ல தேவைகள் உண்டு. மருந்து சார்ந்து விற்பனை பண்ணுறவங்களுக்கு இது நல்ல அனுகூலம். உணவு பண்பண்டம் என்று சொல்கிற மாதிரி மளிகை கடை இதை மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உள்ள மூலதனத்தை ஏற்படுத்தும். அதிகப்படியாக இன்னொரு பிரான்ச் திறக்கலாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் உருவாகும். இல்லை கடையை டெவலப்மெண்ட் பண்ணலாம், நல்ல நிறைய சாமான்லாம் வாங்கி போடலாம், நல்ல விஷயங்களை நாம் விற்பனை பண்ணலாம் அப்படின்ற எண்ணங்களும் கொடுக்கும். சந்திரன் என்று சொன்னாலே ரசம், ரசனம், ரசாயனம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த ரசாயனத்தை குறிக்கும். ரசாயனத்தை நாம் உற்பத்தி செய்கிற மாதிரி மருத்துவம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு கூடுதல் அனுகூலத்தை தருகின்ற அமைப்பாகும். அதுபோல் மருந்து சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நாம் எடுத்துக்கிற மருந்தாலேயோ உணவாலேயோ நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னா அந்த அடிவயிறு சம்பந்த பிரச்சனை இப்பொழுது தீர்க்கத்துக்கான அமைப்பு மருந்து நம்மளுக்கு கிடைக்கும். எவ்வளோ மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த அடிவயிறு பிரச்சனை ஒன்றும் தீர மாட்டேங்குது, அது என்றைக்கு தான் தீருமே தெரியல, செரிமான தன்மை வரமாட்டேங்குது, கேஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளியே வருவீங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தீர்வாகும். நன்மையும் தரும் ஒரே கிரகம், கெட்டதும் தரும். ஏன்னா இருவேற கொள்கையை தான் கொடுத்துருக்கா, நல்லவனும் கிடையாது. கேந்திர கிரகங்கள் அமரும் பொழுதெல்லாம் தொந்தரவு, திரிகோணத்தில் கிரகங்கள் அமர்ந்திருந்தால் நன்மையை தரும். அதனால் விருச்சக ராசிகாரங்களுக்கு திரிகோணத்தம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல பகவான் சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தாலே மன நிம்மதி முதல்ல கிடைக்கும். பிள்ளைகளாகட்டும் கணவனாகட்டும் இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்ல ஏற்புடைய காலம் என்றே சொல்லுவேன். எல்லாமே ஒரு அழுத்தத்தை கொடுத்துருந்துக்க, இந்த அழுத்தம் கொஞ்சம் ரிலீஃபல் ஆகும்.
தந்தை உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, தந்தை ஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அவங்களால நம்மளுக்கு எதுவும் ஆதாயம் கிடைக்கல, அவர் எங்கிட்ட பேசலைன்னா இப்போல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். தொந்தரவான விஷயம், தந்தை உறவுகளாகட்டும் தந்தை சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே விடுபட்டு வெளியே நிற்கிறாங்க. என்கிட்ட யாரும் பேசுறது கிடையாது, பார்ட்னர்ஷிப் கூட என்கிட்ட சரியான முறையில் பேசுறது கிடையாது. எல்லாமே உள்ளடங்கி என்று சொல்லக்கூடிய உள்ளடங்கி இருந்து கொண்டிருக்கிறாங்க. என்னை ஒளிவு தன்மையோடு என்னை பார்க்குறாங்க. இந்த மாதிரி தவறான விஷயங்கள் அனைத்தும் மாறுகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஆதாயத்தை தரும். இந்த நேரத்தில் சூரிய பகவானும் ஆட்சியில் இருப்பார். அதனால் பெரிய மேன்மை தருகின்ற அமைப்பாக விருச்சிக ராசிகாரங்களுக்கு இது தன்மை தருகின்ற அமைப்பு, நல்லது நடக்கின்ற அமைப்பு தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்கின்ற காலம் என்று கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலையும் கிரகங்கள் வெவ்வேறு இடத்துலையும் அமருது. அதுதான் காலத்துக்கு ஏற்றாற்போல் மேஷம் மீதுனம், அதாவது மேஷம் ரிஷபம் மிதுனம் என்று சொல்லி வச்சாங்க. இப்போ கடகத்தில் அமர்ந்திருக்கார் சுக்கிர பகவான். உங்கள் வாழ்வில் ஒளிவெள்ளம் வீசும், உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி தரும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும். தேவையில்லாத விஷயம், சந்தேகம், நீங்கள் யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்க அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நம்ம மனசில் ஓடுதுறான்னா அதுவும் தாக்கம்தான். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் தான் நாம் அதை மாதிரி செய்ய வைக்கிறோம். தவறே செய்திருக்கிறனாலும் நம்மளுக்கு அந்த எண்ணத்தை கொடுப்பார். அந்த எண்ணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு தான் எல்லாருக்கும் வருகின்ற சாதாரண ஒரு பிரச்சனை. இது கிரகங்கள் அவங்களே சரி செய்து போடுவோம். இந்த கிரகங்கள் அந்த இடத்துக்கு வரும்போது சரி செய்யக்கூடிய காலம். ஏதோ சின்ன தவறு விட்டுடுவாங்க, இதே மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய சனாதன தர்மம், அதாவது சமாதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலம். மனசுக்கு தேவையான சமாதானம், ஒரு மனிதனுக்கு தேவையான அளவுக்கு சமாதானம் எப்போ கிடைக்கும்னா இதை மாதிரி கிரகங்கள் நடுநிலைமைக்கு வரும்பொழுதெல்லாம், திரிகோணத்தில் வரும்போதெல்லாம் சமாதானத்தை நாம் எடுத்துக்கலாம். மனிதனின் இருந்து வந்த பிரச்சனை, ஒரு மனுஷனுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனை, உடல் பிரச்சனை, மன பிரச்சனை, இதெல்லாம் அதிகமாக இருக்கும். திரிகோணத்தில் கிரகங்கள் வரும்போது பாருங்க, 5ஆம் இடம் என்று சொன்னாலே உங்களுக்கு குரு பகவானுடைய வீடு, 9ஆம் இடம் என்று சொன்னாலே சந்திரகாரகன், அதாவது கடகராசி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த இரண்டு இடத்துல கிரகங்களுடைய பறவை என்று சொல்லக்கூடிய தாக்கம் எல்லாம் கொடுத்தாவே அவங்க தொந்தரவான விஷயத்தில் மாட்டிக்கிறாங்க. இந்த ரெண்டு இடம் தான் அவங்களுக்கு ரொம்ப புனிதமான இடம். அந்த இடத்துல கிரகங்கள் பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தாலே பெரிய தொந்தரவுகளை ஏற்படுத்துது, மன தாக்கத்தை கொடுக்குது. அப்போது கிரகங்கள் அந்த இடத்துல நல்ல கிரகங்கள் அமரும் பொழுதெல்லாம் நன்மையை தருவது, செல்வங்கள் வாரி வழங்கும், இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த பிரச்சனை விலகும், மனசில் வெளியூர் பயணங்கள் செல்லலாம்னு சொல்கிற எண்ணங்கள் ஒன்றாகும். ஆன்மீக பயணத்தை ஏற்றுக்குங்க. இந்த நேரத்தில் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அதிகமான நாட்டத்தை ஏற்படுத்தும். குறை, அதாவது எப்படி சொன்னால் நிறையாக இருந்தாலும், அதாவது குறையாக இருந்தாலும் அதை நிறைவாக எண்ணி பார்க்கின்ற எண்ணங்கள் இப்பொழுது உருவாகும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு தொலைதூர நட்பு, இளைய சகோதரங்கிட்ட இல்லாமல் இருந்தால் அவங்ககிட்ட நம்ம பேசுறதுக்கான எண்ணம் வரும். இல்லை அவங்க ஊருக்கு நம்ம போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இல்லறத்தில் இருந்து வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறாமல் இருந்தால் இப்பொழுது நடக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். நம் குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தை நாம் பாக்கியம் தருகின்ற அமைப்பாகும். 12ஆம் இடம் அல்லவா, 7ஆம் இடம் பார்ட்னர்ஷிப், கணவருக்கு இருந்து வந்த பிரச்சனை, கணவரால் ஏற்பட்டு வந்த ப்ராப்ளம், கணவர் வேலையில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் வந்து சரி செய்யக்கூடிய அமைப்பாகவும் அவர் நீண்ட தூர பயணத்துக்கு செல்றதுக்கான அமைப்பாகவும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல மேன்மை தரும். குடும்பம் என்று சொன்னாலே 5 2 குடும்பம்னா அதே போல் 9ஆம் இடமும் குடும்பம் சார்ந்த உறவுகளோட சேர்ந்து சொந்த பந்தங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, உற்றார் உறவினர் என்று சொல்லாமல் பெரியப்பா சித்தப்பா எல்லாருடைய உறவினரையும் இணைக்கக்கூடிய இடம் 9ஆம் இடம். அந்த உறவுகள் இணைக்கக்கூடிய இடமாக தான் சுக்கிர பகவான் இடம்பெறும் பொழுதெல்லாம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நம்ம பாராட்டும் தன்மை, அங்கே சென்று மனமகிழ்ச்சியோடு வாழறதுக்கான காலம், இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். நல்ல நிகழ்வுகளோடு இந்த விருச்சிக ராசிகாரங்களுக்கு இந்த கடகத்தில் அமரக்கூடிய சுக்கிரனால் வசதிகள் ஏற்படக்கூடிய காலம். சின்னதாக ஒரு சின்ன ஒரு வசதிகள், வீடு மாற்றாமல் இருந்தால் நம்ம ஏற்கனவே கட்டிட்டங்கய்யா, வீட்டுக்கே போக முடியல, அது உள்ளே போக முடியல சுவாமி, இன்னும் அந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நாம் என்னென்ன விட்டுட்டோமோ அதெல்லாம் இப்போ ஏற்படுத்த போகிறோம். நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்புகள் இப்பொழுது சூரியனோட சேர்ந்து இவங்களுக்கு கிரகங்கள் நல்லா இருக்கிறதால எந்த தடையும் இவங்களுக்கு வரைய வராது. முக்கியமாக தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து இவங்க மீட்டெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். பழைய வீட்டில் இருந்தால் இவங்க புது வீட்டுக்கு வீடு மாறுறதுக்கான அமைப்புகள் ரொம்ப பழைய அடைஞ்சிருக்குங்க, அந்த வீட்டிலேயே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுலேருந்து நீங்கள் மாறி புதிய வீட்டுக்கு வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். நல்லது நடக்கின்ற காலமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி 9ஆம் இடத்துல வரும்பொழுதெல்லாம் தேவைகள் பூர்த்தி செய்யும், கல்வியில பெரிய முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய படிப்பு விஷயங்களாகட்டும் எல்லாமே இதில் முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக தான் மாறுது. ஏன்னா அந்த ஹையர் ஸ்டடீஸ் நாம் போகாமல் இருந்தாலும் இதுலேயும் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க, வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்புகள் உண்டாகும். நல்லது நடக்கின்ற பயிற்சியாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மேன்மையை தருகின்ற பயிற்சியாக அமையப்போது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.